அனைவருக்கும் வணக்கம். தோட்டக்கலை துறை சார்பாக ஈரோடு வேளாண் சங்கமத்தில் நடக்கக்கூடிய கருத்து காட்சியில மைக்ரோ கிரீன்ஸ் என்கூடிய நுண் கீரைகள், அது வந்து என்னன்னா நம்மளுடைய முழுமையாக அப்படியே கீரையை சாப்பிடும் பொழுது கிடைக்கக்கூடிய சத்தை விட இந்த மைக்ரோ கிரீன்ஸை வளர்த்தி அதை வந்து அப்படியே சமைக்காமையே சாப்பிடலாம். அவ்வாறு சாப்பிடும்போது 40% அதிகமாக நமக்கு விட்டமின்கள், சத்துக்கள் அனைத்தும் கிடைக்கிறது. இது சின்ன குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரையும் சாப்பிடலாம். இது ஒரு வளர்த்துவதற்கு ரொம்ப மிகவும் எளிது. 8 to 10 நாட்குள்ள அதை வளர்த்திடலாம். இன்றைய தினம் ஜூன் மாதம் 11ஆம் தேதி ஈரோடு மாவட்டத்தில் நடைபெற இருக்கக்கூடிய வேளாண் கண்காட்சியினை நம்ம மாண்புமிகு முதல்வர் அவர்கள் வந்து தொடங்கி வைத்தார்கள். அவர்கள் நாங்கள் அமைத்திருந்த கருத்து காட்சியையும் நேரில் பார்வையிட்டது மிகவும் எங்களுக்கு சந்தோஷமா இருந்தது. இது இல்லாம மாநிலம் முழுவதும் இருக்கக்கூடிய நிறைய விவசாயிகள், பல்லாயிரக்கணக்கான விவசாயிகள் வந்து பார்த்துட்டு போயிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு தேவையானது நிறைய வந்து இங்க காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறதுனால அவர்கள் சந்தோஷமாக பார்த்து இதை ரசித்து வருகிறார்கள். இதுவும் எங்களுக்கு மிக சந்தோஷமாக இருக்கிறது.